அன்பார்ந்த நெடுஞ்சாலைத்துறை, அதனை ஒட்டி நெடுஞ்சாலை ஆராய்ச்சி நிலையத்தின் சார்பாக இந்த சிறப்பு பயிற்சி பட்டறையை தொடக்கி வைத்து உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்வதற்காக ஏற்பாடு செய்திருக்கிற இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர், அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் நெடுஞ்சாலைத்துறை சார்ந்த அன்பிற்குரிய திருமிகு பிரதீப் யாதவ் IAS அவர்களே, நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற தமிழ்நாடு சாலை மேம்பாட்டு திட்டத்தினுடைய திட்ட இயக்குனர் திரு செல்வராஜ் IAS அவர்களே, நிகழ்ச்சியிலே வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கிற இந்த நிகழ்ச்சியினுடைய ஆராய்ச்சி மையத்தினுடைய இயக்குனர் தலைமை பொறியாளர் திரு சேகர் அவர்களே, இந்த விழாவை தொடக்க உரையாற்றியிருக்கிற நெடுஞ்சாலைத்துறையினுடைய முதன்மை இயக்குனர் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பினுடைய தலைமை பொறியாளர் சந்திரசேகர் அவர்களே, நிறைவாக நன்றி சொல்ல இருக்கிற நபார்டு மற்றும் கிராம சாலையினுடைய தலைமை பொறியாளர் முருகேசன் அவர்களே, இந்த பயிற்சி பட்டறையிலே கலந்து கொள்வதற்காக சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கிற பல்வேறு அலகுகளைச் சார்ந்த தலைமை பொறியாளர்கள், கண்காணிப்பு பொறியாளர்கள், கோட்ட பொறியாளர்கள், உதவி கோட்ட பொறியாளர்கள், ஏனைய நெடுஞ்சாலைத்துறை சார்ந்த பல்வேறு அலுவலக பெருமக்கள், பாசமுள்ள பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் அத்தனை பேருக்கும் முதலில் இந்த காலை நேரத்தில் எனது அன்பு கலந்த வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். இந்த ஆராய்ச்சி நிலையம் இது போன்ற பணிகளை எப்படி செய்து முடிக்க வேண்டும் என்பதற்காக 2000 ஆண்டு காலத்திற்கு முன்னால் பிறந்த வள்ளுவ பெருந்தகை குறிப்பிடுகிறார். கற்றார் முன் கற்றார் செலவை சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொழல் என்று ஒரு திருக்குறள் உண்டு. அதுக்கு தமிழ்நாட்டை 5 முறை ஆண்ட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த பெரும் அறிஞர் கலைஞர் அதுக்கு என்ன உரை செய்திருக்கிறார் என்று சொன்னால், அறிஞர்களின் அவையில் நாம் கற்றவைகள் அவைகள் அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். நாம் மட்டும் படித்தா போகாது, நாம் படிக்கிறதை சொல்வதை ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு தம்முடைய கருத்துக்களை எடுத்து சொல்ல வேண்டும்.
அளவு எடுத்து சொல்லி அவரை நம்மை விட அதிகம் கற்றவிடமிருந்து மேலும் பலவற்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று இதற்கு பொருள் எழுதியிருக்கிறார். அந்த அடிப்படையில் இந்த குறள் வழியில் நம்முடைய நெடுஞ்சாலை ஆராய்ச்சி மையத்தின் மூலமாக இந்த சிறப்பான புதிய பொறியாளர்களுக்கு இந்த பயிற்சி பட்டறையை இங்கே தொடங்கி வைக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. நீங்கள் ஒன்றை சொன்னால் கேட்டு அதை நான் மறந்து விடுவேன், கற்பித்தால் அதை நான் நினைவில் கொள்வேன், என்னை ஈடுபடுத்தினால் நான் அதை கற்றுக்கொள்வேன் என்று இந்த பயிற்சியின் பெருமையை பற்றி வெளிநாட்டு அறிஞராக இருப்பவர் பெஞ்சமின் பிராங்கிளின் என்கிற ஒரு அறிஞர் இப்படித்தான் அவர் இந்த பயிற்சிகளை பற்றி இப்படி குறிப்பிடுகிறார். பயிற்சி என்பது ஒரு தொழில் சார்ந்த நுணுக்கங்களை கற்றுக் கொடுக்கிற, ஏற்கனவே நான் படித்திருந்தாலும் அந்த தொழில் சார்ந்த நுட்பங்களை கற்றுக்கொள்வதும் அதன் மூலமாக திறமைகளை பெறுவதில்தான் இது போன்ற பயிற்சி பட்டத்தின் மூலமாக பலனை அடைய முடியும். இந்த பயிற்சி பெற்ற பின் புதியதாக பொறுப்பேற்றிருக்கிற பொறியாளர்கள் ஒரு பணியினை ஆய்வு செய்தல், மதிப்பீடு தயாரித்தல், ஒப்பந்த புள்ளியை முடிவு செய்தல், பணிகளை தரமாக செயல்படுத்துதல், அவைகளெல்லாம் சரியாக கணக்கு பார்ப்பது, இந்த ஐந்துகளை உள்ளடக்கியிருக்கிறது தான் இந்த பயிற்சி பட்டனுடைய நோக்கமாக இருக்க முடியும். பொதுவாக ஒரு வழக்கறிஞர், ஒரு தொழிலில் வழக்கறிஞர் இருக்கிறார். அந்த வழக்கறிஞர் வழக்கு நடத்தினால் வெற்றி பெற்றால் அவருடைய வாதத்தின் மூலமாக வெற்றி பெற்றதாகத்தான் சொல்லுவார்கள். ஆனால் அதே வழக்கு தோற்றுவிட்டால் சாட்சிகள் ஆவணங்கள் சரியில்லாமல் போய்விட்டது, அதனால் தோல்வியாகிவிட்டது என்று அந்த தொழில்முறையில் அப்படித்தான் சொல்லுவார்கள். ஒரு ஆசிரியர், நீயும் நானும் கற்றுக்கொண்டது ஆசிரியரிடத்தில் தான். ஆனால் அந்த ஆசிரியர் சொல்லிக் கொடுத்து முழுமையாக நாம் அரசு தேர்வில் வெற்றி பெற்றோம் என்று சொன்னால், நல்ல ஆசிரியர் நல்லா சொல்லிக் கொடுத்தார், பையன் வெற்றி பெற்றுட்டான். அதே அவன் தேர்ச்சி பெறவில்லை என்று சொன்னால், என் கடமை நான் சொல்ல வேண்டிய நான் சொன்னேன், ஆனால் பையன் மக்கு, ஆனாலும் அவன் படிக்கலை, அவன் ஃபெயில் ஆகிட்டான். ஆனால் அப்படி வழக்கறிஞரை போல மருத்துவர்கள், மிக சிறந்த மருத்துவம் வழங்குகிற மருத்துவர்கள் கூட சிறப்பாக வைத்தியம் செய்தால் பழைச்சிட்டான்னா அந்த டாக்டர் கைராசி, ஆனாலும் அவன் பழிச்சிட்டான். ஆனால் அதே நேரத்தில் என்னதான் சிறப்பான மருத்துவர் பணிகளே கவனத்தை செலுத்தி அவர் மருத்துவம் செய்திருந்தாலும் கூட அவன் இறக்க நேரிட்டால் அது நோயினுடைய தாக்கம், அதனால் இறந்து விட்டான், டாக்டர் என்ன பண்ணுவார் என்று சொல்வார். ஆனால் அப்படியெல்லாம் பொறியாளர், நீ கட்டுகிற பாலமாக இருந்தால் அது பழுதடைந்து விட்டால் அல்லது அது விழுந்து விட்டால் திட்டத்தை தீட்டுகிற பொறியாளர் நாம் தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அது வடிவமைத்திருப்பவரும் ஒரு பொறியாளராக இருக்கிற காரணத்தினால் அந்த முழு பாதிப்பையும் பொறியாளராக இருக்கிற நாம் தான் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. ஆசிரியர்களைப் போல, வழக்கறிஞரைப் போல, மருத்துவரைப் போல நாம் தப்பிக்கவே முடிவதில்லை. அதனால் தான் சொல்லுகிறேன், இந்த சமுதாயத்திலே பொறியாளர்களுடைய பங்கு என்பது ஒரு சிறப்பான பங்காக இருக்க வேண்டும் என்பதுதான் அரசின் சார்பாக நாம் கருதுகிறோம். அதனால் சொல்லுகிறோம், எல்லாரோட பொறுப்பு நமக்கு அதிகம். பொறியாளர்களுக்கு பயிற்சி மிகவும் முக்கியம் என்று நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். பயிற்சி பற்றி இந்திய சாலை குழுமம் IRC guide 168 இதில் பல்வேறுகளை ஏற்கனவே அது சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள்லாம் கட்டாயம் IRC guide வாங்கி நீங்களாம் படிக்கணும். வழிகாட்டுதல்கள் பின்னுரையில் கீழ்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளிருக்கிறார்கள். புதியதாக பணியில் சேர்ந்த பொறியாளர்களுக்கு நெடுஞ்சாலைத்துறை இருக்கிற சூழ்நிலைகளை நன்கு அறிந்து இந்த பயிற்சியை நாம் பெற்றிருக்க வேண்டும். இந்த நடைமுறைகள், நடத்தை விதிகள், கொள்கைகள் ஆகியவற்றை புரிந்து கொண்டு உதவுவதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். அந்த IRC guide என்பது அதற்கு நமக்கு வாய்ப்பாக இருக்கும். ஏராளமான வழிகாட்டு குறிப்புகளும் கையேடுகளும் சாலை பணிகள் நிர்வாகம் குறித்து இந்திய சாலை குழுமத்தால் பலதை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதைத்தான் இங்கே நம்முடைய அதிகாரிகள், நம்முடைய செயலாளர் குறிப்பிட்டார்கள். படித்துக்கொண்டே இருக்கணும். படித்துக்கொண்டே இருந்தால்தான் நம்முடைய இந்த பொறியாளர்கள் மேலும் மேலும் மேன்மையடைய முடியும். அதை படிப்பதை நாம் தவிர்த்து விட்டோம் என்று சொன்னால் சமுதாயத்தில் இந்த துறையெல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டு விடுவோம். படிப்பு என்பது அவசியமாகிறது. ஆனால் தான் பல வழிகாட்டு நூல்கள் இந்த துறையில் பல பேர் எழுதியிருக்கிறார்கள். அவைகளெல்லாம் அப்பப்பொழுது நாம் வாங்கி படிப்பதன் மூலமாகத்தான் நாம் இன்னும் மேலும் மேலும் மேன்மைப்படுத்திக் கொள்வதற்கு அது உதவும். சாலை பணிகள் செயலாக்கத்திற்கு வழிகாட்டு குறியீடுகள் இடையிலே இருக்கத்தான் செய்கிறது. அந்த இடைவெளியினை நிரப்புவதற்கு ஒவ்வொரு சிறப்பு பிரிவிலும் பயிற்சிகள் அவசியம் தேவைப்படுகிறது. அதோடு மட்டுமல்ல, கல்லூரியில் நாம் படித்திருக்கிற பாடங்கள் என்பது அது வேறு. பொதுவாக பள்ளிக்கூடத்தில் அப்போ கல்லூரியில் நாம் படிக்கிற பொழுது அது சிவில் படிக்கணும்னு சொன்னோம்னா கட்டாயம் நீங்கள் வந்து டிராயிங் கிளாஸுக்கு போய் இருக்கணும்.
டிராயிங் கிளாஸுக்கு போயிருக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல்ன்ற பேரில் எஸ்எம் லேப் போயிருப்பீங்க, எஃப்எம் லேப் போயிருப்பீங்க. ஏன்னா அவைகள்லாம் ப்ராக்டிக்கலாக நீங்கள் தெரிஞ்சு கொண்டு தான் இந்த துறையில் பொறியாளராக நீங்கள் வெற்றி பெற்றிருக்க முடியும். அதோடு மட்டுமல்ல, லேபில் போனது மட்டுமல்ல, ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து செய்முறைகளை செய்தது மட்டுமல்ல, தியரி கிளாஸுக்கு போய் படித்து பாஸ் பண்ணது மட்டுமல்ல, டிராயிங் கிளாஸுக்கு போய் டிராயிங் போட்டது மட்டுமல்ல, இது அந்நில் பல்வேறு நிலையிலே உங்களுடைய நண்பர்களோடு நீங்கள் கூடி கூடி பேசியிருப்பீங்க. அந்தந்த கல்லூரிகளிலே பல நண்பர்களோடு பேசிக்கொள்கிற வாய்ப்பு எனக்கு உண்டு. அப்பொழுது அறிவு சார்ந்திருக்கிற பொறியாளர்கள் சில நேரங்களில் ஏன் நம்ம இப்படி செஞ்சால் என்ன, அப்படி செஞ்சால் என்ன அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் இருக்க தான் செய்யும். அதை சில பொறியாளர்கள் அதை இந்த கூட்டு முயற்சியோடு பேசுகிற பொழுது கிடைக்கிற செல்வேறு அறிவு தாக்கம், அதை பயன்படுத்துகிற மாணவர்கள் பல பேர் உண்டு. எப்பொழுதும் நான் சொல்கிறேன், நான் இது ஏதோ வந்து ஆர்ட்ஸ் காலேஜில் படிச்சுட்டு கொண்டாந்து ரீப்ரொடக்ட் பண்ணுற மாதிரி இது அல்ல. பொறியாளர்கள் படிப்பு என்பது நீயே ஒரு கிரியேட்டிவாக இருக்கணும். நீயே ஒன்றை யோசித்து யோசித்து இப்படி செய்தால் என்ற அந்த நிலை பொறியாளருக்கு மட்டும்தான் உண்டு. அதனால தான் இதை நான் சொல்கிற விரும்புகிறேன். கல்லூரியில் படிக்கிற பாடங்கள் என்பது வேறு, இப்பொழுது தேர்ந்த அனுபவம் மிக்க பெரியாளர்களோடு நீங்கள் பழகுவது என்பது வேறு. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு மூத்த பொறியாளராக இருக்கிற டி கோட்ட பொறியாளர், கண்காணிப்பு பொறியாளர் என்று சொல்லப்படுகின்ற சூப்பரண்ட் ஆஃப் இன்ஜினியர், தலைமை பொறியாளர் என்று சொல்லப்படுகின்ற சிஇ போன்றவர்களோடு பயணிக்கிற வாய்ப்பு உங்களுக்கு இனிமேல் அதிகம் உண்டு. அப்படி பயணிக்கிற பொழுது அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற பல்வேறு அனுபவங்கள், ஏன்னா எப்பயும் சைட்டுக்கு போனால் தான் ப்ராக்டிக்கலாக சில அனுபவங்கள்லாம் பல பேருக்கு உண்டு. அதுக்கு நம்ம மூத்த பொறியாளராக இருக்கிற கோட்ட பொறியாளர்கள், அதே போன்ற கண்காணிப்பு பொறியாளர்கள், தலைமை பொறியாளர்கள், அவர்களோடு நாம் பயணிக்கிற பொழுது பல்வேறு அனுபவங்கள் நமக்கு ஏற்படுகிறது. அந்த அனுபவத்தின் மூலமாகத்தான் நீ மேலும் மேலும் மென்மை அடைய முடியும். அது அவசியம். இப்போ நாங்களே துறையில் நினைக்கிறோம் சில நேரங்களில், நாங்கள் உங்களுக்கே நீங்கள் பல்வேறு கல்லூரியில் படித்திருக்கிற சில இப்போ புதிதாக வந்திருக்கிற பொறியாளர்கள், ஒரு காலத்தில் நீங்கள் பொறியியல் கல்லூரி மாணவர்கள், நீங்கள் கல்லூரியில் படிக்கும்பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுடைய பிரின்ஸிபால் 60 வயசாக நான் ரிட்டையர் பண்ணிட்டு இருப்பாங்க கவர்மெண்ட்டில், அது நாம்ஸ் பிரகாரம். என்னன்னு சொல்ல போனால் All India Technical Education AICTE, அதில் 62 வயசுக்கு மேலே யாரும் வச்சுக்க மாட்டாங்க.
ஆனால் நிர்வாகம் ஒரு தனிப்பட்ட நிர்வாகமாக இருந்தால் என்ன முடிவு செய்வாங்க தெரியுமா? ஐயோ, இவர் திறந்த இவருடைய அனுபவத்தை நாம் விட்டுறக்கூடாது, இவர் நல்லா கிளாஸ் எடுப்பார், நல்லா மாணவர்களுக்கு நல்லா வந்து சொல்லிக் கொடுப்பார், செமினார் கிளாஸ் எடுத்துன்னு சொன்னால் அற்புதமாக செமினார் கிளாஸில் புரிகிற மாதிரி செய்வார், பல அனுபவங்களை சொல்வார் என்று சொல்லி பல நேரங்களில் உதவி பெறுகிற பொறியியல் கல்லூரிகளில் அட்வைசர்னு போட்டு வச்சுக்குவாங்க. அவர் அட்வைசர், காலேஜில் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு இவர் தான் அட்வைசர், சாயில் இன்ஜினியரிங்க்கு இவர் தான் அட்வைசர் என்று போட்டு வைத்துக் கொள்வார். எதற்காக அதை போட்டு வைக்கிறார்கள்? ஏன்னா அவர் அரசாங்கத்தின் சார்பாக ஒன்றா பணி நிறைவு வந்திருக்கலாம் ஒழிய அவர் மூளை இன்னும் பணி நிறைவு அடையவில்லை, அவருடைய அனுபவம் நமக்கு தேவைப்படுகிறது என்ற அடிப்படையில் தான் அட்வைசர் என்று பல பொறியியல் கல்லூரியில், நீங்கள் படித்த பொறியியல் கல்லூரியில் நீங்களே பார்த்துருப்பீங்க. அதைத்தான் இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய துறையிலே அனுபவம் பெற்றிருக்கிற பல தலைமை பொறியாளர்கள், அரசாங்கம் அப்படி தான் நினைக்கிறது சில நேரங்களில், அரசாங்கம் அப்படி தான் சில நேரம் நினைக்கிறோம், பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைப்போம். அதனால் இந்த புதிய பொறியாளராக இருப்பவர்கள் உங்களுடைய மூத்த பொறியாளருடைய அனுபவத்தை நீங்கள் கிரகித்து கொண்டு அதில் ஏற்படுகிற அனுபவம் என்பது நாம் தேரி கிளாஸ்லையும் ப்ராக்டிகல் கிளாஸ்லையும் நாம் படித்ததை விட இது சால சிறந்ததாக இருக்கும். அதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோளாக நான் இந்த நேரத்தில் உங்களை வைக்க விரும்புகிறேன். அதனால் அனுபவ பொறியாளர்கள் நுணுக்கங்கள் கற்றுக்கொள்வதிலே நீங்கள் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். மனிதவள மேம்பாட்டில் பயிற்சி ஒரு அடிப்படையான ஒரு கருத்தாக அமைகிறது. அதே போல பயிற்சி மூலம் ஒரு குறிப்பிட்ட திறனை விரும்பிய தரத்திற்கு வளர்ப்பதிலே அக்கறை கொண்டுள்ளவர்களாக நீங்கள் இருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே டிசைனில் பல பேர் வந்து இன்ஜினியர் இருந்திருக்கிறாங்க. அது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பல பேர் இப்போ நம்முடைய நெடுஞ்சாலைத்துறையில் வந்து பல பேர் வந்து தலைமை பொறியாளராக டிசைனில் இருந்திருக்கிறாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய தலைமை பொறியாளர் சேகர், அவர் சூப்பரண்ட் இன்ஜினியராக இருந்தார். நாம் அமைச்சராகி தான் அவருக்கு தலைமை பொறியாளர் பதவி உயர்வுக்கு கோப்புரை போயிட்டு அவருக்கு நான் ப்ரொமோஷன் பண்ணேன். எனக்கு ஒரு பெரிய மனநிறைவு ஏற்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக நம்ம அமைச்சராக இருக்கிற பொழுது அவருக்கு நாம் பொறியாளராக அவரை நமக்கு நியமித்தோம். அது ஒரு மனநிறைவு தந்திருக்கு. எப்படி மனநிறைவு தந்திருக்கிறது? பொதுப்பணித்துறை என்கிற ஒரு தாய்த்துறையிலிருந்து பொதுப்பணித்துறையிலிருந்து நெடுஞ்சாலைத்துறை பிரிப்பிக்கப்பட்டது. அந்த நெடுஞ்சாலைத்துறை பிரிக்கப்பட்ட பின்பு பல பேர், நான் சொன்னதை போல் நம்ம துறையில் ஏறத்தாழ 10 அலகுகள் இருக்கிறது. அந்த 10 அலகுகளில் ஒரு அலகு தான் டிசைன்.
அந்த வரைபடம் என்கிற ஒரு தலைமை பொறியாளர்களால் காலாகாலமாக இந்த துறையில் பல வரைபடங்களை டிராயிங்கெல்லாம் போடப்பட்டிருக்கிறது. பிரிட்ஜுக்கு போட்டிருக்கிறோம், பல பேர் போட்டிருக்கிறோம், சிறிய கல்வெட்டுக்கு போட்டிருக்கிறோம், சிறு பாலங்களுக்கு போட்டிருக்கிறோம். ஆனால் இவர் தலைமை பொறியாளராக வந்த பின்பு ஒரு பணிகள் என்பது காலதாமதம் ஏற்படுவதற்கு என்ன காரணமாக அமைகிறது? ஒரு பாலம் கட்டுறோம் முடிவு பண்ணுறோம், அந்த பாலம் கட்டுறதுக்கு என்ன முக்கியம்? டிசைன் தானே முக்கியம். அப்போ டிசைன் வந்து குறிப்பிட்ட காலகட்டத்தில் வரவில்லை என்று சொன்னால் அந்த பணிகள் குறிப்பிட்ட காலத்தில் கட்டி முடிக்க முடியாது. ஒரு பாலம் கட்ட முடியாத ஏற்கனவே இருந்த பாலத்தை உடச்சி போட்டுட்டு ஒரு புது பாலத்தை கட்டுறதுன்னு அரசாங்கம் நெடுஞ்சாலைத்துறையாக முடிவு செய்து பணங்கள்லாம் ஒதுக்கப்பட்டு பக்கத்தில் அதுக்கு ஒரு பைபாஸும் போட்டு ஒரு புறவழிச்சாலையும் போட்டு பின்பு அந்த பாலம் கட்ட முடியாமல் தாமதமாக ஆகி கொண்டிருப்பதற்கு எது காரணமாக இருக்க முடியும்? டிசைன் தான் காரணமாக இருக்க முடியும். அப்போ இந்த டிசைன் வருவதற்கு பல காலங்கள் பல மாதங்கள் ஆகிற காரணத்தினால் பணிகள் தொய்வாடுகிறது. அதனால் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு போக முடியவில்லை அப்படின்னு சொன்னால், இதை நாங்களே யோசிக்காத பொழுது சேகர் எப்படி யோசித்திருக்கிறாருன்னு சொன்னால், ஒரு நிரந்தரமாக ஒரு ஒரு துறை இந்த இருக்கிற ஒரு ஒரு இந்த துறையில் எந்தெந்த வகையான பாலங்களை நாம் கட்டுவோம்? 7.5 மீட்டர் கட்டுவோமா, 10 மீட்டர் கட்டுவோமா, 5 மீட்டர் கட்டுவோமா, 100 மீட்டர் கட்டுவோமா? இப்படி ஆய்ந்து ஆய்ந்து பார்த்து பார்த்து இந்த டிசைனை ஏன் நிரந்தரமாக ஒரு டிராயிங்கை நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா, ஒரு ஒரு மேற்பார்வை பொறியாளர்கள், சூப்பரண்ட் இன்ஜினியர், எஸ்சி, கண்காணிப்பு பொறியாளர்கள், ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் சிஎன்டம்ல மாத்திரம் பார்த்தோம்னா 9 கண்காணிப்பு பொறியாளர்கள் அலுவலகம் இருக்கிறது. அதே போல் NH என்று சொல்லப்படுகிற தேசிய நெடுஞ்சாலையில் பார்த்தா 4 இருக்கிறது. அதே போன்று கிராம சாலை திட்டம் என்று சொன்னால் 4 மேற்பார்வை பொறியாளர், கண்காணிப்பு பொறியாளர் இருக்கிறார்கள். இப்படி ஒரு ஒரு கண்காணிப்பு பொறியாளரிடத்திலே நிரந்தரமாக இந்த டிசைன் என்கிற இவைகளை நிரந்தரமாக வைத்துவிட்டோம் என்று சொன்னால் அது உடனுக்குடன் அந்த பாலம் அது காலதாமதம் இல்லாமல் கட்டப்படும் என்ற அடிப்படையில் எனக்கு தெரிந்த ஒரு 3 மாத காலமாக சேகர் அவர்கள் இரவென்றும் பகலென்றும் பாராமல் இந்த டிசைனை போட்டு நிரந்தரமாக இதற்கு ஒரு வழி செய்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த துறையின் சார்பாக நான் அவரை முதல் முதலாக நான் பாராட்ட, நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே விரைவிலே முதலமைச்சர் அவர்கள் வெளியிட இருக்கிறார்கள். அது அப்போ அதுக்கு என்ன காரணம்? அவருக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட், அது ஒரு ஈடுபாடு. அதான் சொன்னேன், வந்திருக்கிற பொறியாளர்கள் ஒரு ஒரு துறையில் ஒரு ஒருவருக்கு ஒரு ஈடுபாடு இருக்கும். எப்பொழுதுமே ஒரு பொறியாளர் என்று படிப்பது என்பது ஒரு பொதுவாக, அதான் சொன்னேன், ஒருடைய அறிவை நீங்கள் கிரியேட்டராக ஒரு துறையை அல்லது துறையை சார்ந்த ஒரு குறிப்பிட்ட அது முன்னெடுத்து செல்வது, அது பொறியாளருக்கு மட்டும்தான் பொருந்தும். எனவே இது போன்ற பயிற்சியின் மூலமாக நீங்கள் அதை பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். அதுவும் இங்கே நம்முடைய திட்ட இயக்குநர் செல்வராஜ் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல, நம்முடைய துறையினுடைய செயலாளர் குறிப்பிட்டதைப் போல, இன்றைக்கு நியூ டெக்னாலஜிஸ், புதிய புதிய யுக்திகள், புதிய புதிய தொழில்நுட்பங்கள் வந்து விட்டது இன்றைக்கெல்லாம். இன்றைக்கி நம்ம சிவில் எடுத்துக்கணும்னு தான், சிவிலில் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், எனக்கு சிவில் டிபார்ட்மெண்ட்டோடு ஏறத்தாழ எனக்கு ஒரு 50 ஆண்டு கால அனுபவம் எனக்கு இருக்கிறது. நான் வந்து இன்னும் பொறியாளர் இல்லை, நான் ஒன்றும் சிவில் இன்ஜினியர் படித்தேன் இல்லை, நான் படித்தது புலவருக்கு தான் படித்தேன் நான். ஆனால் எனக்கு ஏற்பட்டிருக்கிற அனுபவ அறிவு பொறியாளர்களோடு பழகியதன் அடிப்படையில் அதை பொறியாளர் செய்கிற வேலைகளை நேரடியாக என் கண் பார்வையால் பார்த்ததின் காரணத்தினால் ஏறக்குறைய அனுபவங்கள் இருக்கிறது. இந்த சிவில் துறையை பொறுத்த எனக்கு அனுபவம் இருக்கிறது. நான் 50 ஆண்டு காலத்துக்கு முன்னால் சிவில் துறை எப்படி இருந்தது என்றதையே நான் யோசித்து பார்க்கிறேன் பின்னோக்கி. இன்றைக்கி நம்ம துறை எந்த அளவுக்கு இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. ஒரு சின்ன எக்ஸாம் சொல்கிறேன். இன்றைக்கி ப்ரீ காஸ்ட் இன்றைக்கி நாம் வந்து இன்றைக்கி பாலம் போட ஆரம்பிச்சிட்டோம். சிவிலுடைய வளர்ச்சி தானே. ஒரு சாதாரண சிறிய பாலம் கட்டணும்னு சொன்னோம்னா அதை வந்து நாம் வந்து ஆளை வச்சு, அப்போல்லாம் ஜேசிபியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஆளை வச்சு கடப்பாரை வச்சு அதை வெட்டி போட்டுட்டு நம்ம மெஷர்மெண்ட்டு டேப் எடுத்து அதுக்கு பின்னால் நம்ம காங்கிரீட்டு போடுறது கம்பி போட்டு போகும்போது தான் ஒரு வெள்ளம் அடிச்சுட்டு அது மட்டும் போயிடும். அது வெள்ளம் முடியறதுக்கு ஒரு 6 மாதம் ஆகும். அது இப்படி பல காலதாமதங்கள். இன்றைக்கி அப்படி இல்லை. சென்னை போன்ற போக்குவரத்து ரொம்ப அதிகமாக நெரிசல் உள்ள பகுதியாக இருக்கிற சென்னை போன்ற நகரங்களில் இந்த சிறு பாலங்களை எப்படி கட்டுகிறார்கள் என்று சொன்னால், முதல் நாள் பார்த்தீங்கன்னா சேஃப்டி மெஷர்லாம் வச்சுட்டு முதல் நாள் ராத்திரி போட்டால் ஜேசிபி போட்டு 12 மணிக்கு மேலே மொத்தத்தையும் நம்முடைய அளவோடு எடுத்து விடுகிறார்கள். ஒரு நாள் தான் காத்திருக்கிறாங்க. மறுநாள் நைட்டை பார்த்தீங்கன்னா ப்ரீ காஸ்ட் போட்டு பாலத்தை கட்டி முடிச்சுட்டு 24 மணி நேரத்திலேயே பாலத்தை கட்டுகிற அளவுக்கு இன்றைக்கு தொழில்நுட்பம் இன்றைக்கு சிவிலிலே வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இதற்கு காரணம் பொறியாளர்கள் தானே.
ஏதோ ஒரு பொறியாளர் இப்படி சிந்திக்கலைன்னு சொன்னால் பிரிகாஷன் வந்திருக்குமா? யோசிச்சு பார்க்கணும். யாரோ ஒரு பொறியாளர். அதனால தான் சொல்கிறேன், புதிதாக வந்திருக்கிற பொறியாளர்கள் நவீன இந்த யுக்தியை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நியூ டெக்னாலஜி நீங்கள் அதை பயன்படுத்தியதன் மூலமாகத்தான் துறையில் அந்த பணிகள் சீக்கிரமாக முடிவதோடு மட்டுமல்ல, நாட்டு மக்களுக்கு உடனே மக்களுக்கு அர்ப்பணிக்க முடியும். அந்த அர்ப்பணிக்கிற பணிகளை நீங்கள் சிறப்பாக நீங்கள் செய்திட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். நம்முடைய துறையை பொறுத்தளவுக்கு ஏறத்தாழ 25/4/2020 அன்று தொடங்கி வைக்கப்பட்டு இப்பயிற்சி திட்டமானது மொத்தம் 27 தலைப்புகள் வகுக்கப்பட்டு இத்துடன் பொறியாளர்களுக்கு ஊழியர்களுக்கும் இந்த பயிற்சி முகாம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் 23-24 ஆண்டில் 1150 பொறியாளர்களுக்கும் 646 தொழில்நுட்ப சாராத அலுவலர்களுக்கும் பல்வேறு தலைப்புகளிலே பயிற்சி திட்டத்தின் மூலமாக பயிற்சி அளிக்கிறது என்பது நம்முடைய துறைக்கு ஒரு பெருமையை சேர்த்திருக்கிறது என்று கூட என்னால் சொல்ல முடியும். அதே போன்று 15 துணை ஆட்சியாளர்களுக்கும் தலைமை செயலகத்தில் இருக்கிற 110 பிரிவில் உள்ள 24 அலுவலர்களுக்கும் பயிற்சிகள் இந்த துறையின் மூலமாக நடத்தப்பட்டிருக்கிறது. 24-25ஆம் ஆண்டில் 108 பொறியாளர்களுக்கு பல்வேறு தலைப்புகளிலே பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து பயிற்சிகளின் போதும் காலை வேளையில் யோகா மற்றும் தியான வகுப்புகள் சிறந்த யோகா ஆசிரியர்களால் மனதும் உடலும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பயிற்சியை நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இவ்வாறு பல ஆலோசித்து உருவாக்கப்பட்ட பயிற்சி வகுப்புகளை துறையில் புதிதாக இணைந்துள்ள பொறியாளராக இருக்கிற நீங்கள் அதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், பயிற்றுவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள நான் விரும்புகிறேன். சாலை என்பது ஒரு முக்கியமான அங்கம், நெடுஞ்சாலை. ஏன்னா நம்ம துறைக்கு பேர நெடுஞ்சாலை. நெடுங்கன்னா ரொம்ப தூரமாக இருக்கிற சாலையை போகிறதால தான் நெடுஞ்சாலை என்றே நம்முடைய துறைக்கு பெயர் வந்திருக்கிறது. அந்த சாலை தான் ஒரு நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு முதுகெலும்பாக திகழ்வது சாலை தான். அந்த சாலை தான் தமிழ்நாட்டினுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தை உருவாக்குவதும் இந்த சாலை தான். இந்த நாட்டில் சாலை செம்மையாக இருந்தால்தான் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். சாலைகளின் அடர்த்தி அதிகமாக இருக்க வேண்டும். மேலும் போக்குவரத்து திறமையை செயல்படாத திறமையாக செயல்படுத்த முடியும். அடர்த்தி குறைச்சா இருந்துன்னு சொன்னோம்னாக்கா போக்குவரத்து என்பது சில நேரங்களில் தடைபட்டுவிடும். ஆனால் அடர்த்தி என்பது நமக்கு அது அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. சாலை நன்றாக இருந்தால்தான் விளைபொருள் கூட, உற்பத்தி செய்கிற விளைபொருள் கூட வியாபாரத்துக்கு வர முடியும். அதனால தான் சொல்லுகிறேன், சாலை என்பது இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு. இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை வளர்ச்சிக்கு சாலை தான் அது உதவுகிறது என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன்.
இதுவரையும் கல்லூரியிலே படித்த அனுபவங்கள், நண்பர்களோடு படித்த அனுபவங்கள், நண்பர்களோடு பழகிய அனுபவங்கள், இப்படிப்பட்ட அனுபவம் பெற்றிருக்கிற நீங்கள் இப்பொழுது அரசின் சார்பாக நீங்கள் இந்த பணியிலே ஈடுபடுத்தியிருக்கிறீர்கள். இன்னும் நான் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த அரசாங்கத்துடைய அங்கமாக கூட நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த அரசாங்கத்தினுடைய அங்கமாக இருக்கிற நீங்கள், உங்களுக்கு இன்றையிலிருந்து பொறுப்பு அதிகம். ஏற்கனவே இருப்பதை போல அல்ல, உங்களுக்கென்று ஒரு பொறுப்பு அதிகம். எனவே அந்த பொறுப்பை உணர்ந்து நீங்கள் இந்த பயிற்சி பெற்று இந்த அரசாங்கத்திற்கு நீங்கள் பணியாற்ற வேண்டும். நீங்கள் ஆற்றுகிற பணி என்பது உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கு மட்டுமல்ல, மக்களுக்கு பயன்படுகிற ஒரு அந்த பயிற்சியாக இந்த பயிற்சி அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, புதியதாக பயிற்சி பெற வந்திருக்கிற பொறியாளர்களுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களையும் சொல்லி, இவ்விழாவிலே தலைமை உரை நிகழ்த்திய நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், முன்னிலை உரை ஆற்றிய தமிழ்நாடு சாலை மேம்பாட்டுத்துறை இயக்குநர்களுக்கும், நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற முதன்மை இயக்குனர் நெடுஞ்சாலை ஆராய்ச்சி மையத்தினுடைய தலைமை பொறியாளர் சேகர் அவர்களுக்கும், அவருக்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய கட்டுமான பொறியாளருடைய இயக்குனர் சந்திரசேகர் அவர்களுக்கும், முருகேசன் அவர்களுக்கும், அவருக்கு உறுதுணையாக இருந்த ஏனைய உதவி பொறியாளர்களுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் அரசின் சார்பாக என்னுடைய நல்வாழ்த்துக்களை சொல்லி உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.